அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை நூத்தி பதினெட்டாவது குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. தன்னை சமமாக செய்து கொண்டு பொருளை சீர்தூக்கிக் காட்டும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோர்க்கு அழகாகும். தராசுக்கும் சான்றோருக்கும் இருக்க வேண்டிய லட்சணங்களோடு பொருந்தி இருந்ததால் எடுத்துக்காட்டாக கூறப்பட்டது. மிகினும் குறையினும் நில்லாதிருத்தும் ஐயம் தீர்த்தலும் ஐயம் தீர பொருளை உணர்தலும் மெய் நடு நிலைமை மிகும் நிறைக்கோளிற்கே என்பவற்றை அறிக. துலாக்கோல் நிற்க வேண்டுமாயின் முதலில் தராசை சமன் செய்ய வேண்டும். பின் பொருளை அளக்க வேண்டும். தீர்ப்பு சொல்ல முதலில் நாம் சமன் செய்து பின் அவர்கள் கூறும் வழக்கை சீர்தூக்கி பொதுவாக மூன்று தரத்திற்கும் அமைய கூற வேண்டும். அமைதல் என்பது உயர் லட்சணமாகும். கோடாமை என்பது வளைதல் இல்லாத தன்மை ஆகும். உண்மையை மட்டுமே கூற வேண்டும். எதற்கும் வளைந்து போகாமல் சமன் செய்து சீர்தூக்கி தராசு போல் மிக சரியாக துல்லியமாக உண்மையை மட்டுமே எப்பொழுதும் கூற வேண்டும். அதுவே சான்றோர்க்கு அழகாகும் என்று விளக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.